வணக்கம். ராமன் நாடார் திருமண தகவல் மையம், Vadapalani, Chennai 26.
வணக்கம், நான் ராமன் நாடார் பேசுகிறேன். Madurai Anitha Mettal அவர்கள் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ராமன் நாடார். வணக்கம் நாடார் சொந்தங்களுக்கு வணக்கம். ராமன் நாடார் பேசுகிறேன். நான் சமீபத்தில் நாமக்கலுக்கு ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். இந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே எவ்வளோ அழகாக ஒரு வரிசையாக நின்று அந்த கவர் கொடுக்குறதும் சரி, எல்லாத்துக்குமே அந்த நாமக்கல்லில் கவர் கொடுக்குற பழக்கமே கிடையாது. எல்லாரும் பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவங்களே பைய எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஆனால் நம்ம இடத்துல நான் அன்றைக்கி 2-3 கல்யாணத்தை பார்த்தேன். கல்யாணம் முடிஞ்சோடனே முண்டி அடிச்சுக்கிட்டு ஓடி போய் கவர் கொடுக்குறதுக்கு அடித்து பிடிச்சி நிற்கிறாங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வெயிட் பண்ணி தான் கொடுத்தா என்ன? ஏன் அவ்வளோ அவசரம்? எல்லாம் நம்ம நண்பர்களுக்காக வந்திருக்கோம், சொந்தங்களுக்காக வந்திருக்கோம். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
உங்கள் இல்ல திருமணங்களுக்கு எங்களை அணுகவும். இங்கு Hindu Nadar, RC Nadar, CSI Nadar திருமண வரன்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இங்கு ஆண் பெண் இருபாலருக்கும் நல்ல வரன் அமைத்து தரப்படும். திருமண தகவல் மையத்தில் பதிவு செய்யும் அனைவருக்கும் குறைந்தது 3 மாதத்தில் நல்ல வரன் அமைத்து தரப்படும். பதிவு செய்து பயன்பெறுவோம்.
Raman Nadar டிவியை சப்ஸ்கிரைப், ஷேர், லைக், கமெண்ட் செய்து பெல் பட்டனை அழுத்தி தினமும் எங்கள் நோட்டிஃபிகேஷனை பெறலாம். நன்றி, வணக்கம்.